வணக்கம். ரொம்ப ஒரு அற்புதமான சூழலில் நம்ம சந்திக்கிறோம். உண்மையாகவே எல்லா மனங்களும் தேடக்கூடிய ஒரு இந்த அமைதியான ஒரு சூழல். இன்றைக்கி அப்படி ஒரு அற்புதமான நாள். நம்மளோட மண்ணோட பெருந்தகப்பன், ஆமாம், இயற்கை வேளாண் விஞ்ஞானி நம்மாழ்வாரோட பிறந்த தினம் இன்று. இந்த கழுத்தில் ஒரு படம் போட்டுல தாடி வச்ச தாத்தா ஒருத்தர். ஆமாம், தெரியலனாலும் இன்றைக்கு இருக்கிற வலையொலியில் நிறைய யூடியூப்பில் நீங்கள் இந்த மாதிரி விஷயங்கள் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஏன்னா இந்த சூழல் சார்ந்து பயணிக்கிறோம் நம்ம. இதுக்கப்புறம் இந்த 10 நாளுக்கு அப்புறம் அந்த பயிற்சிக்கு அப்புறம் நிச்சயமாக சூழல் மேலே ஒரு கருணையும் ஒரு அன்பும் உங்களுக்கு வரும்னு நாங்கள் நம்புகிறோம். இன்றைய ஐயாவோட தினத்தில் இன்றைக்கி அவரை பற்றி சில விஷயங்கள் நான் பகிர்ந்துக்கிறதுல ரொம்ப பேரன்பும் பெருமகிழ்ச்சியும் அடைகிறோம். நம்மாழ்வார் அப்படிங்கிற ஒரு தனி மனிதர் நம் முன்னோர்கள் வாழ்ந்த இயற்கை விவசாயத்தை நிறைய விஷயங்களை மீட்டெடுத்துட்டு போனார். இன்றைக்கு வந்து தமிழக அரசு வந்து ஐயா நம்மாழ்வாரோட நினைவு தினங்களில் விருதெல்லாம் கொடுக்குறாங்க. அப்போ ஒரு ஒரு உயர்ந்த மனிதர், ஒரு தீர்க்கதரிசின்னு கூட சொல்லலாம். இன்றைக்கி நடக்கக்கூடிய பிரச்சனைகள் அப்போவே சொல்லியிருக்காரு. அவங்க தானே நம்ம தீர்க்கதரிசி, கடவுள், ஞானி அப்படின்னு சொல்லுவோம். இங்கே இருக்கிற கோயில்பட்டில் தான் அவர் வந்து முதல்ல வேளாண் அக்ரிகல்ச்சர் படிச்சுட்டு கோயில்பட்டில் தான் அவர் ஜாயின் பண்ணுறார். அவர் சொன்னார், ஒரு வார்த்தை சொன்னார்னு சொன்னாலே நிறைய சொல்லியிருக்காரு. விவசாயம் என்பது வியாபாரம் அல்ல, அது ஒரு வாழ்க்கை முறை அப்படின்னு சொன்னார். ஆனால் இன்றைக்கி இருக்கிற நவீனங்களோட ஆக்கிரமிப்பால் விவசாயிகளோட முன்னோர் விவசாயங்கள்லாம் எல்லாமே நிறையா மாறிப்போச்சு இன்றைக்கி. அதுக்கு முன்னாடி பெரிய மாமேதைகள் இருக்கிற மேடையிலேயே ஜேசி குமாரப்பா சொல்லியிருப்பார் டிராக்டரை பற்றி. டிராக்டரை வந்து நமக்கு இம்போர்ட் பண்ணுறாங்க. அப்போ கேட்குறாரு, இதை பற்றி என்ன ஜேசி குமாரப்பா எதுவுமே நீங்கள் பேசாமல் இருக்கீங்களேன்னு ஒரு பெரிய மாநாட்டில் கேட்குறாங்க. அதுக்கு ஜேசி குமாரப்பா சொல்கிறாரு, ரைட்டு, நீங்கள் வந்து மனிதர்கள் வந்து இயந்திரம் மனிதர்கள் செய்ய வேண்டிய வேலையை விட இயந்திரங்கள் பக்காவாக வேலை செஞ்சிடும். ஒரு மாட்டை கட்டி ஏறு பூட்டுறதுக்குள்ளே ஒரு ஏக்கர் நம்ம உழுதுடலாம், டிராக்டர் யூஸ் பண்ணலாம், ரொட்டேட்டர் யூஸ் பண்ணலாம், நிறையா பயிரெலாம் பண்ணலாம், நிறையா லாபம் சம்பாதிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. உன் டிராக்டர் சாணி போடுமா அப்படின்னு கேட்டார். டிராக்டர் சாணி போடுமா? உங்கள் டூத் பேஸ்டில் உப்பு இருக்கான்னு இப்போ ஒரு லேடி விளம்பரத்தை வருது, அந்த மாதிரி டிராக்டர் சாணி போடுமா? அப்போ மறைமுகமாக நம்மளோட இயற்கை விவசாயத்தெல்லாம் அழிக்க வந்தது அந்த இயந்திரத்தனம். நமக்கு வந்தது என்ன பிரச்சனை? இதை தான் ஐயா சொல்லிக்கிட்டே இருப்பார். நம்மளோட இண்டஸ்ட்ரியலைசேஷன், தொழிற்சாலைகள் அதிகமாகிட்டே இருக்குது, மக்கள் தொகை அதிகமாகுது, வயிறு அதிகமாகுது, பசி அதிகமாகுது, இதெல்லாம் ஒரு பக்கம். இதை வந்து நீடித்த நிலைத்த ஒரு வளர்ச்சி அடையாமல், சஸ்டைனபிள் டெவலப்மெண்ட் இல்லாமல் வெறும் தொழில் புரட்சி அப்படிங்கிற ஒரு விஷயம் 1850க்கு அப்புறம் வந்து மிகப்பெரிய சூழலியல் பேரழிவுகளை உண்டு பண்ணிடுச்சு. அதுதான் இப்போ நடந்துகிட்டு இருக்கு. அதோட விளைவுகளை நாம் அனுபவிச்சுட்டு இருக்கோம். இன்னும் அடுத்த வர தலைமுறைகள் அனுபவிக்கும். இதை தான் ஐயா சொன்னார். ஒரு நாள் உனக்கான உணவுகள் நிறுத்தப்படலாம், உனக்கான பயணங்களில் போகிற ஏரோப்ளேன் ஓடாது, பஸ்ஸு ஓடாது, ரயில்கள் இயங்காது. உனக்கான உணவை நீயே உற்பத்தி செய்தால் உனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, தற்சார்பை நோக்கி நகருங்கள் அப்படின்னு சொன்னார். இப்போ அவர் இல்லை.
டிசம்பர் 30 அவர் இறந்துருக்கார். இப்போ அவர் இன்னைக்கு பிறந்த தினம். சரி, அவரை பற்றி சில விஷயம் பகிரும்போது ஒரு நல்ல வாய்ப்பு, இந்த இயற்கை நமக்கு இந்த பிரபஞ்சம் கொடுத்த ஒரு வாய்ப்பாக தான் நான் கருதுகிறேன். அப்போ அவரை பற்றி தேடுதல் நீங்கள் வீட்டுக்கு போன பிறகும் இந்த சுற்றுச்சூழல் பயிற்சி முகாமில் நீங்கள் கற்றுக்கிட்டதை தாண்டி இயற்கை சம்பந்தமான விஷயம் கற்றுக்கணும். ஏன் சார் இதை சொல்கிறேன் அப்படின்னா, நமக்கு சுற்றுச்சூழலுங்கிறது விவசாயத்தை ஒதுக்கியது ஒன்றும் இல்லை, அப்பார்ட் ஃப்ரம் அக்ரிகல்ச்சர்லாம் கிடையாது. காலைல சொன்னாங்க இல்லையா, ஒரு பெஸ்டிசைட்ஸ் பயன்படுத்தும் போது என்ன ஆகுது, ஒரு பூச்சி சாகுது. அந்த செத்து போன பூச்சியை சாப்பிட்ட பிறகு அந்த பறவையும் செத்துரும். அப்போது இந்த உலகத்தில் முத முதல்ல உருவானது என்ன? சின்ன சின்ன பூச்சி புழுக்கள்லேருந்து உருவானது, அதுக்கப்புறம் பறவைகள், அதுக்கப்புறம் உருவானா பரப்பனா நம்ம மற்ற பாலூட்டிகள்லாம் அப்படியே வந்தது. அப்போ இந்த பூச்சிகளை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு வந்து தான் பறவை. அப்போ நம்ம ஒரு விவசாயி பூச்சிக்கொல்லியை நிலத்தில் பயன்படுத்தினா என்ன ஆகும், அதுக்கு பிறகு என்ன அது பேரழிவை உண்டாக்கும் அப்படிங்கிறத நிறைய விஷயம் தொடர்ந்து வலியுறுத்திட்டே இருந்தால் நிறைய பேரணிகள் நடத்தினார், நிறைய மாநாடு நடத்தினார், தொடர்ந்து பயணிச்சுட்டே இருந்தாங்க. இங்கே விருதுநகர் மாவட்டத்தில் கோவில்பட்டில் தான் வேலை செய்கிறாங்க. சிறந்த ஒரு பருத்தியை பிரிட்டிஷ் பீப்புள் அங்கே தான் விளைவிக்கிறாங்க. இந்த மண்ணுக்கு நல்லா பருத்தி கிடைக்கிது அப்படிங்கிறது பிரிட்டிஷ் பீப்புள் இங்கே இருக்கிற இயற்கை வளங்களை நிறைய சுரண்டாங்க. அதில் ஒரு அங்கே ஆராய்ச்சி மையத்தில் தான் முத முதல்ல வேலைக்கு சேர்றாரு. ஒரு கட்டாயம் வருது ஹையர் அஃபீஷியல்கிட்டேருந்து, உயர் அலுவலர்கள்ட்டேருந்து என்ன வருது, உயர் அதிகாரின்னு சொல்லக்கூடாது, அந்த வார்த்தையை பயன்படுத்தக்கூடாது, அலுவலர்கள் தான் சொல்லணும். அலுவலர்கள்ட்டேருந்து இதை கொடுங்க, இந்த மருந்தை கொடுங்க, இவ்வளவு விளைச்சல் வரும், இதையே விவசாயிகள்கிட்ட தொடர்ந்து கொடுங்க அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ தொடர்ந்து ஏன் விவசாயி கடன்காரனாகிட்டே இருக்கான், கடைசியில் பூச்சி மருந்து குடிச்சு சாகிற அளவுக்கு ஒரு சூழல் வருது. அப்போ பணக்காரன் பணக்காரனாகிட்டே இருக்கான், ஏழை ஏழை ஆகிட்டே இருக்கான். அப்போ இதெல்லாம் எப்படி மாற்றுறது அப்படின்னு ஒரு விஷயம் அவருக்கு உரைக்கிது. அப்போ தான் சில பிரச்சனைகளால் அங்கிருந்து வெளியில் வராரு. அப்போ அவரே சில ஆராய்ச்சிகள் பண்ணுறாரு. லிசான்னு ஒரு அமைப்பு தொடங்குறாரு, குடும்பம்னு ஒரு அமைப்பு தொடங்குறாங்க, நம்மாழ்வார் வேளாண் நடுவம்னு ஒரு அமைப்பு தொடங்குறாங்க. இப்போ கரூரில் அவரோட பெயரில் அவரோட நினைவிடத்தில் இருக்கக்கூடிய வானகம்னு ஒரு அமைப்பு ஒரு இடத்த உருவாக்கியிருக்காங்க. அங்கே என்ன பண்ணுறாங்கன்னா விவசாயிகளுக்கு பயிற்சி கொடுக்குறாங்க. இந்த சூழல் சார்ந்த அறிவு அப்போக்கே அன்னைக்கே அவர் கொடுத்துருக்காரு. என்ன சொல்கிறாரு, ஒரு மாடு வேணும். பாரதியார் சொல்லியிருப்பார் இல்லையா, காணி நிலம் வேண்டுமடி காளி அப்படின்னு ஒரு பாட்டு பாடியிருப்பார். காளியை துதிச்சு ஒரு பாட்டு பாடியிருப்பார். ஒரு காணி நிலம் இருந்தால் போதும். அவர் தான் காளியை கேட்குறாங்க, என்ன வேணும்னு கேட்கும்போது அவர் சொல்கிறார், காணி நிலம் வேண்டுமடி காளி அப்படின்னு ஒரு பாடல் வரும். அப்போ இன்றைக்கி இருக்க நமக்கு சிந்தனை என்ன, எனக்கோ அல்லது என்னை சார்ந்தவர்களுக்கோ என் பெற்றோர்களுக்கோ நிறைய நிலம் வாங்கணும், பணக்காரனாகணும் அப்படி அந்த சிந்தனையே இல்லை தமிழ் முன்னோர்களுக்கு. இருப்பதை மினிமலிசம் சொல்லுவாங்க. இப்போ அந்த கான்செப்ட் இப்போ ட்ரெண்ட் ஆகுது. இருப்பதை தேவையை குறைத்து கொண்டு இன்னும் சின்னதாக கம்பேக்டாக ஒரு சின்ன லைஃப், எந்த பொருட்களையும் வெளியிலே வாங்காமல் நம்ம வாழ்கிற வாழ்க்கை பேர் தான் மினிமலிசம். அந்த கான்செப்ட் போகிறது. ஏன்னா அந்த தொழில் புரட்சிக்கு அப்புறம் அம்மாவுக்கு ஒரு ஃபோனு, அப்பாவுக்கு ஒரு ஃபோனு, தம்பிக்கு ஒரு வண்டி, அண்ணனுக்கு ஒரு வண்டி, இப்படி நம்ம எல்லாமே வீடுகளில் சின்ன ஃப்ரீசர் யூஸ் பண்ணியிருப்போம். சவப்பெட்டி, என்னது சவப்பெட்டி? உங்கள் வீட்டில் சவப்பெட்டி இருக்காமா?
இருக்கா இல்லையா? சவப்பெட்டினா என்ன? நீங்கள் யூஸ் பண்ணுற ஃப்ரிட்ஜு செத்து போன ஒன்று தானே உள்ளே வைப்பாங்க. அதான் அந்த நடையில் சொல்கிறாங்க சவப்பெட்டின்னு. அப்போ சட்னி செத்து போகக்கூடாதுன்னு உங்கள் அம்மா என்ன செய்கிறாங்க, மறுபடியும் அதில் வைக்கிறாங்க. அப்போ போன தடவை வாங்கின ஃப்ரீசரை விட நம்ம இப்போ என்ன செய்கிறோம், அடுக்குமாடி கட்டடம் மாதிரி மல்டி ஃப்ளோர் மாதிரி வாங்குறோம். அப்போ இதெல்லாம் இல்லாமல் இயற்கையாக ஒரு வாழ்வியலில் வந்து அவங்களுக்கு நோய்களே வராது அப்படின்னு அவர் சொன்னார். சொல்கிறது மட்டும் இல்லை, அவர் களத்தை நிறைய செஞ்சு காட்டினார். இயற்கை ஆய்வுகளை நிறைய பண்ணாங்க. சும்மா இந்த மாதிரி ஒரு கட்டாந்தரையை கொடுத்தா போதும். இப்போ உங்களுக்கு நமக்கு என்ன தெரியுது, நம்மளோட பார்வையில் இந்த இடத்துல எதுவுமே விளையாது அப்படின்னு நமக்கு தெரியுது. அப்போ நெல் விளைஞ்சாதான், பசுமையாக இருந்தால் தான் ஒரு அது நல்ல நிலம், அதில் தான் நிறைய விளைவிக்க முடியும் அப்படின்லாம் கிடையாது. இந்த மாதிரி ஒரு நிலத்தை கொடுத்தாலும் தண்ணியே இல்லைனாலும் அந்த இடத்துல எப்படி வந்து நீர் மேலாண்மை செய்து தண்ணியை எப்படி நமக்கு வந்து அவங்க வந்து தண்ணியை தேக்கி இப்படி அதை எப்படி விவசாயம் பண்ணணும்னு சொல்லுவாங்க. இப்போ ஓடுற நீரை அவர் ஒரு பழமொழி சொல்லுவார், ஓடுற நீரை நடக்க வைக்கணும், நடக்கிற நீரை நிற்க வைக்கணும். என்ன, ஒரு நிலத்திலிருந்து மழை பொழியும் போது ஓடுற நீரானது என்ன செய்யணும், அந்த நிலத்துக்குள்ளே தேக்கணும். அப்போ என்ன பண்ண, சைடில் ட்ரென்ச்சு, அந்த டிச்சுன்னு சொல்லுவோம் இல்லையா, காவா மாதிரி எடுக்கணும். அதை கண்டினியூஸாக எடுக்கக்கூடாது, சேனல் சேனலாக எடுக்கணும் அப்படின்னு சொல்லுவார். அந்த ஃப்ளோவிங்க வாட்டர் செக் டேம் கட்டுறாங்க இல்லையா, சின்ன சின்னதாக அணைகள், அந்த மாதிரி நம்ம என்ன செய்யணும், அதை தடுத்து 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 அந்த நம்ம நிலத்திலே நிற்க வச்சு பூமிக்குள்ளே அனுப்பணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ என்ன ஆகுது, நிறைய கன்ஸ்ட்ரக்ஷன், நிறைய இப்போ இங்கே இருக்கிற மரத்தெல்லாம் நம்ம மாற்றிட்டு வெறும் கன்ஸ்ட்ரக்ஷனை மாற்றினா என்ன ஆகும், வெறும் சிமெண்ட் தரைகளாக மாற்றினா என்ன ஆகும், இங்கே மழை பொழிய கூட தண்ணி வெளியில் வேகமாகும். அங்கே தான் இன்னும் ஒரு ஃப்ளட்டு உருவாகுது, வெள்ளம் உருவாகுது. அப்போ வெள்ளம் உருவாகும் போது என்ன ஆகும், மண்ணரிப்பு உருவாகும். மண்ணரிப்பு உருவாகும் போது என்ன ஆகும், அந்த மேல் மட்டம் இருக்கிற மண் இருக்கு இல்லையா, அந்த மேலே இருக்கிற மண் இருக்கு இல்லையா, தரையோட மேற்பரப்புகள், அங்கே தான் நுண்ணுயிரிகள்லாம் இருக்கும். அந்த மேல் மண் அந்த வெள்ளத்தில் அடிச்சுட்டு போயிடும். அது நேராக கடலில் போய் கனெக்ட் ஆகிடும். கடலில் இருக்கிற உயிர்களுக்கும் இங்கேருந்து போகக்கூடிய மினரல்ஸு, தாதுக்கள், தூசி எல்லாமே தேவைப்படுது, குப்பை, பிளாஸ்டிக் இல்லை. ஆனால் இன்றைய காலகட்டத்தில் கடல் என்பது நமக்கு ஒரு குப்பை தொட்டி, அப்படிதானே? இன்னும் 2050 கடலில் இருக்கிற மீன்களோட பிளாஸ்டிக்கோட அதிகமாகிடுமா ஒரு ஆய்வு சொல்கிறாங்க. அப்போது இதுக்கெல்லாம் யார் பொறுப்பேற்பது? அப்போ தற்சார்பை நோக்கி நகர வேண்டும், இப்படி ஒரு வாழ்வியலை முன்னெடுக்க வேண்டும் தான் ஐயா சொன்னாங்க. அப்போ நீங்கள் போயிட்டு என்ன செய்யணும், உனக்கான உணவை உங்கள் வீடுகள்லையோ உங்கள் மாடியிலையோ உங்கள் வீட்லேயோ தோட்டத்துலேயோ உற்பத்தி செய்யலாம். ஏன் முடியாது? உங்கள் தாத்தா பாட்டி என்ன சூப்பர் மார்க்கெட்டாக போனாங்க? அவங்க எப்படி நம்ம தோட்டத்தில் ஒரு அவரை, சொரப்பந்தல் இந்த மாதிரி சின்ன சின்னதாக காய்கறி தோட்டங்கள்லாம் பண்ணியிருப்பாங்கள்ல, அந்த நாலேஜ் வேணும். அப்போ இன்றைக்கி ஒரு திராட்சையை என்ன செய்கிறாங்க, அவர் சொல்லுவார் ஒரு பதிவில், அதை பார்க்கும்போது எனக்கு அவ்வளோ கஷ்டமாக இருக்குது, மனசு வருத்தமாக இருக்குது. அப்படியே ஒரு நிறைய கெமிக்கல்ஸ் பக்கெட்டில் வச்சு வச்சு என்ன செய்கிறாங்க, அவங்க டீச்சர் சொல்கிற மாதிரி அப்படியே டிப் பண்ணி டிப் பண்ணி எடுத்துருவாங்க. திராட்சை தோட்டம் பார்த்துருக்கீங்களா? திராட்சையில் சாம்பல் படிஞ்ச மாதிரி இருக்கு இல்லையா? ஆப்பிள் வீடியோ நிறையா பார்த்துருப்பீங்க, ஆப்பிளில் மெழுகு மாதிரி இருக்குன்னு சொல்லுவாங்க. அப்போ உனக்கான ஒன்றை நீ உன் நிலத்துல விளைய வையே, உன் நிலத்துல விளையிறத சாப்பிடணும். எதை விதைக்கிறோமோ அதை உண்ண வேண்டும், எதை உண்றோமோ அதை தான் விதைக்கணும் உன் நிலத்துல அப்படின்னு சொல்லியிருப்பார். நீ காகாணி இந்த போது தான் அங்கே பாருங்க, இந்த கம்பி வெளியிலேருந்து இந்த அளவு இந்த மேட்டோட இதான் காணி நிலம். இந்த காணி நிலத்தில் உனக்கான உணவை நீ உற்பத்தி பண்ணிக்கலாம். தேவையான வெண்டைக்காய், தேவையான சுரக்காய், காய்கறியோ பயிரோ. அப்போ உன்னால் முடியாத ஒரு விஷயத்தை மட்டும் தான் நீ வெளியிலேருந்து வாங்கிக்கலாம். அப்போ மேக்ஸிமம் ப்ரொடக்ஷன் வாங்கிட்டு இருந்ததுன்னா நீ பூச்சி மருந்து அடிப்பியா? நீ விளைவிக்கிற ஒரு உணவுப் பொருளை போய் பூச்சி மருந்து அடிப்பியா? அடிக்க மாட்டல, கண்டிப்பாக அடிக்க மாட்டல. உங்கள் அம்மா அப்பா உனக்கு பூச்சி மருந்து அடிச்சது, இப்போ அந்த திராட்சையில் போய் மருந்தெல்லாம் அப்படியே இந்த பக்கம் அந்த முக்கி மறுபடியும் எந்தாம்மா சாப்பிடுமான்னு கொடுப்பாங்களா? அப்போ அந்த விவசாயி ஏன் கொடுக்குறாங்க? விவசாயி கெட்டவர்களா? இல்லை, அவங்க சார்ந்த சிந்தனையை அவங்க இழந்துட்டாங்க. ஏன் திணிக்கப்பட்டது தான். நீ இதை இந்த மருந்து அடி, நீ நல்லா நிறைய காய்க்கும், நிறைய பணக்காரனாயிடலாம் அப்படின்னு ஒரு மாயை, இந்த கார்பரேட் சிந்தனை. அவங்க என்ன செய்றாங்க, ஒரு திணிப்பு, அந்த திணிப்புக்குள்ளே வராங்க. ஏன் நானும் ஒரு விவசாயி தான், எங்கள் அப்பா ஒரு விவசாயி. இப்போவும் எங்கள் அப்பா போனீங்கன்னா நிலத்துல ஏதாவது ஒரு புல்லுகளை செத்திட்டு இருப்பார், நிலம் இது பண்ணிட்டு இருப்பார். ஆனால் அவருக்கு அந்த புரிதல் இல்லை. அப்போ நாம் விளைவிக்கிறத யாரோ ஒரு இன்டர்மீடியட் நடுவில் இருக்கிறவன் தான் சாப்பிட்டு போவான், அப்படி தானே? இப்போ நாங்கள் வந்து நிலத்தில் நாங்கள் உற்பத்தி பண்ணுறோம், 20 ரூபா எங்கிட்ட கிலோ 20 ரூபா வைப்பாங்க, போய் 40 ரூபா வைப்பான் மார்க்கெட்டில். அப்போது நாங்கள் விடிய விடிய வேலை செய்கிறவங்க, நாங்கள் காவல் காக்கிறவங்க, நாங்கள் ஏறு விடுறவங்க, நாங்கள் எருவு போடுறவங்க, நாங்கள் மருந்தடிக்கிறவங்க நாங்கள். ஆனால் விலையை எவனோ வச்சு வச்சு நடுவில் சாப்பிட்டு போயிடுவோம். அப்போ இந்த விஷயங்கள்லாம் ஐயா நிறைய சொல்லியிருப்பார். அப்போ ஒரு உணவுப் பொருளுக்கான விஷயம் ஏன் விலை ஏறுது, ஏன் அது மேலே விலை அதிகமாக வைக்கப்படுது, அப்போது ஏன் உணவு உற்பத்தி குறைஞ்சிருச்சு, அதுலேயும் ஆர்கானிக்ஸோட இயற்கை விவசாயம் ஏன் இன்னும் பண்ணல? விவசாயம் தான், அதுக்கு ஒரு புதிய கான்செப்ட் இப்போ இயற்கை விவசாயம்னு சொல்கிறாங்க.
பிள்ளைகளை என்னை கூட்டு போய் ஹாஸ்பிட்டல்
அப்போ நமக்கான விஷயங்களை நாம் உற்பத்தி பண்ணோம். தமிழ்நாடு முழுக்க இருக்காங்க இயற்கை ஆர்வலர்கள் இருக்காங்க, நாட்டு விதையை பகிர்றவங்க இருக்கிறாங்க. நீங்கள் ஒரே ஒரு மெசேஜ் போட்டால் போதும், அவங்களுக்கு நாட்டு விதை அனுப்புவாங்க. ஒரே ஒரு கால் பண்ணி சொன்னால் போதும் அவங்களுக்கு.
கையில் ஒரு குளுக்கோஸ்
மினிமம் அளவில் நம்மளே வீடுகளில் நம்மளே உற்பத்தி பண்ணி ஒரு விஷயத்தை நம்ம உருவாக்கிக்கலாம். அவ்வளோ ஆரோக்கியம் இருக்குது.
10 மணிக்கெல்லாம் முடிச்சிருவீங்களா?
அப்போது நமக்கு இன்றைக்கி வாழ்வியலோட நமக்கு வந்து இது குறைஞ்சிருச்சு, லைஃப் டைமே குறைஞ்சிருச்சு ரொம்ப. அப்போ நம்ம இப்போ இருக்கிற தலைமுறை என்ன செய்கிறாங்க, உங்கள் தாத்தா பாட்டி கூட வீடுகளில் வாழ்ந்துட்டு இருப்பாங்க. ஆனால் அவங்க வீட்டில் இருக்கிற ஒரு சின்ன குழந்தையோ அதுக்கு ரொம்ப நிறைய பெரிய பெரிய சொல்ல முடியாத, பெயர் சொல்ல தெரியாத நிறைய வித்தியாசமான நோய்கள் இன்னைக்கு வந்துருச்சு. அப்போ அவங்க தொடர்ந்து இப்படி ஒரு சூழல் என்ன, அடுத்த தலைமுறையோட இறப்பை இந்த தலைமுறையை பார்க்கக்கூடிய ஒரு துரதிர்ஷ்டமான தலைமுறை தான் நாம. நம்ம வீடுகளில் வயசானவங்க தான் இறப்பாங்க. ஆனால் இன்னைக்கு சின்ன சின்ன குழந்தைகள் கூட பெயர் தெரியாத நோயினால் இறக்குறாங்க. அப்போ இது காரணம் என்ன? நம்ம ஏதோ எந்த யார் விளைவிக்கிறா, அதை எப்படி, அது எந்த நிலத்துல விளையுது, அவங்க எதை கொடுக்குறாங்க, இதெல்லாம் தெரியாமல் சாப்பிடாதடா, உனக்கான உணவை நீனே உற்பத்தி பண்ணு, நிச்சயமாக உன்னால் முடியும் அப்படின்னு ஐயா நம்மாழ்வார் சொல்லியிருக்காரு. அவரோட வீடியோஸ் நிறைய வலைவலிகளில் இருக்குது. அவரோட நிறைய புத்தகங்கள் எழுதியிருக்காங்க. அவர் எழுதின புத்தகங்கள் நிறைய இருக்குது. உடல் என்பது உடலில் நமக்கான வந்து நோயை சரி பண்ணிக்கூடிய ஒரு விஷயம் நம்ம உடல்லையே உருவாகும். தானாகவே நம்ம உடம்புல அதோட எதிர்ப்பு சக்தி உருவாகும். எந்த மருந்தோ மாத்திரையோ நம்ம சாப்பிடவே தேவையில்லை. நம்ம உடல் வந்து என்ன செய்யுது, அதுக்கு சென்ஸ் இருக்குது. மண்ணுக்கு ஒரு சென்ஸ் இருக்குது. மண் மக்க வைக்கணும், எதை போட்டால் விதைக்கணும், எதை போட்டால் உடைக்கணும், எதை போட்டால் அது குருத்து, அது அந்த முளை குருத்து உடஞ்சி குருத்து மரமாகி வருது.
அப்போ எதை மட்க செய்ய வேண்டும், எதை முளைக்க செய்ய வேண்டும்ங்கிற சென்ஸு மண்ணுக்கு இருக்குது. ஒரு விதையை போட்டால் அது மக்கி போகிறது இல்லைல்ல, முளைச்சி வருது இல்லையா? வீட்டில் நிறைய வீட்டில் ஏதோ ஒரு செடியோ ஏதோ ஒன்று பண்ணியிருப்பீங்கள்ல. அதே போல் நம்ம உடலுக்கு ஒரு சென்ஸ் இருக்குது. அவர் தான் ஐயா தான் பதிவு பண்ணுறாரு. உனக்கான உடலுக்கான மருந்தை நீனே சரி செய்யும், உங்கள் உடலே சரி செய்யும். எந்த இங்கிலீஷ் ஆங்கில மருத்துவம் எதுவும் எடுத்துக்கொள்ளாத, தானாகவே சரியாகும். ரொம்ப கண்டிஷனாக நமக்கு ரொம்ப சரியில்லை அப்படின்னா நம்ம மருத்துவமனைக்கு போகலாம், தப்பு இல்லை. இப்போ பாம்பு கடிச்சுன்னா அதுக்காக மருத்துவமனைக்கு போகலாம், தப்பு இல்லை. அது நம்ம போகக்கூடாதுன்னு சொல்ல வரல. சின்ன சின்ன பிரச்சனைகள் கூட ஆங்கில மருத்துவத்தை நாடாதீங்க, நாமளே இது பண்ணலாம். அவருக்கு சொன்ன வந்துன்னா ஒன்றும் பண்ண மாட்டார். நாலு வந்து இந்த கொழுந்து இலைன்னு சொல்லுவோம் இல்லையா, குருத்து வருது இல்லையா, வேப்ப இலை, நாலு இலையை பிச்சு போட்டு காய்ச்சி தண்ணியை குடிச்சிட்டு வயலுக்கு போயிடுவார். அதுதான் அவரோட லைஃப் ஸ்டைல். அப்புறம் கொஞ்ச நாள்ல சரியாயிடும். சளி வந்தால் மாத்திரை போட்டால் 7 நாளில் சரியாகும். எதுவுமே போடலன்னா ஒரு வாரத்தில் சரியாகும். புரியலையா?
ரெண்டும் ஒரு வாரம் தானே?
அதான் நான் சொல்கிறேன். உன் உடம்பு சரி பண்ணிக்கும். உன் உடம்புல உள்ள ஒரு நோய் கிருமி வருது, 24 நேரமும் உடம்புல அந்த எதிர்ப்பு சக்தி உருவாகிட்டே இருக்கு. நோய் கிருமிகளோட எதிர்ப்பு சக்தியோட அவங்க வந்து போராடிக்கிட்டே இருக்காங்க. அந்த கிருமிகளை கொண்டுகிட்டே இருக்காங்க. இப்போவும் சரி, இப்போவும் நம்ம எங்கேயோ ஒரு ஸ்மெல் அடிக்குது, ஏதோ ஒரு செத்து போன பொருள் கிடக்கு, அங்கேருந்து ஒரு டஸ்ட் வருது, ஏதோ ஒன்று உயிரிகள் வருது, அது உள்ளே போகுது. நம்ம உடம்புல இருக்கிற எதிர்ப்பு சக்தி காரணமாக அது என்ன செய்யுது, சண்டை போட்டு சண்டை போட்டு சண்டை போட்டு எதிரி வெளியே தள்ளிக்கிட்டே இருக்கு. அப்போ உடம்பு அந்த வேலையை பார்த்துக்கிட்டே இருக்கும். நீனா ஒரு மருந்தை போட்டு உள்ள அடக்கி வைக்காத, சளி பிடிச்சிருக்கு, ஜுரம் வந்திருக்கு, அந்த பிரச்சனை இந்த பிரச்சனை, சிவப்பு மஞ்சள் கருப்புன்னு எல்லாத்துலேயும் அவன் டேப்லெட் போட்டால் அவன் என்ன செய்வான், மெடிக்கலில் போய் எல்லாம் தெருக்கு தெரு கடத்த வந்துட்டான் பொட்டி கடை மாதிரி. அப்போ இந்த வாழ்வியெல்லாம் நீங்கள் போகாதீங்க, நல்ல உணவை சாப்பிடுங்க. உள்ளே வந்து வந்து எரியறதை போடுங்கன்னா வந்து என்ன கொதிக்கிறது அடங்கி போகணும்னு சொல்லுவாங்க இல்லையா? நம்ம உள்ள எந்த உணவை நம்ம வயிற்றுக்குள்ளே கொடுக்குறோங்கிறத பொறுத்து தான் நம்ம வாழ்வியல் இருக்குது. எதை சாப்பிடணும் எதை சாப்பிடக்கூடாதுன்னு நம்ம முடிவு பண்ணாலே நமக்கு எந்த நோயுமே வராது, எந்த நோயுமே வராது. மருத்துவமனைகளே தேவையில்லை. இன்றைக்கி இவ்வளவு துறைகள் இருக்குது, அதெல்லாம் நம்ம அவ்வளோ ஓப்பனாக பேசிட முடியாது. இவ்வளோ துறைகள் நம்மளை காலி பண்ணுறது தான் இருக்குது. அதனால் இயற்கையை நோக்கி நம்ம திரும்பணும். அதுதான் ஐயாவோட இது. ஐயாவுக்கு ஒரு குரு இருக்கார், ஜப்பானில் ஒருத்தர் இருக்கார், மசானோ ஃபுகோகோன்னு. அவர் ஒரு புத்தகம் எழுதியிருக்காரு, சிங்கிள் ஸ்டார் ரெவல்யூஷன், ஒற்றை வைக்கோல் புரட்சின்னு. நல்லது, மகிழ்ச்சி. இந்த தலைமுறைகளுக்கு இந்த மாதிரி ஒரு புத்தகம், வெளிநாட்டுக்காரர் எழுதின ஒரு புத்தகம் தெரிஞ்சிருக்கு, நம்ம நாட்டுக்காரர் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அவரோட வழித்தோன்றலாம் நம்ம அதுக்கு முன்னாடி இருந்திருக்காங்க, மனிதர்கள் இல்லாமல் இல்லை. அதுக்கு முன்னாடி எல்லாத்துக்குமே நம்ம வீடுகள்லேயோ கீரையோ ஏதோ ஒரு இலை தழை வச்சு சாப்பிட்டு ஒரு மருத்துவ முறையை பயன்படுத்தியிருக்காங்க. இந்த ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களை இப்படி உழவில்லா வேளாண்மை, நத்திங் டூ நத்திங் ஃபார்ம் அப்படின்னு ஒரு கான்செப்டில் அவர் பண்ணி இதான் தெரிஞ்சுங்க. போய் மசானோ ஃபுகோகோ அவர் பேர். இப்போ இவருக்கு ஒற்றை வைக்கோல் புரட்சி அப்படின்னு நிறைய விஷயம் பண்ணாங்க. ஒரு நிலத்துல எதுவுமே பண்ணாமல் நம்ம உற்பத்தி பண்ண முடியும் அப்படிங்கிற நிறைய கான்செப்ட். ஒரு மாடு என்ன செய்யுது, ஒரு இந்த மாதிரி ஒரு நீர்த்தேக்கம் என்ன செய்யுது, ஏன் வாட்டர் ஸ்டோர் பண்ணணும், இப்படியான நிறைய விஷயங்கள் ஐயா நம்மாழ்வார் வந்து இந்த மாதிரி உருவாக்கியிருக்காங்க. எல்லா விஷயங்களையும் ஒரு வாத்தியாரோ ஒரு மென்டர் யாரோ ஒரு ஆள் அவங்கள்ட்ட சொல்லி தான் தெரிவிக்கணுங்கிற அவசியம் இல்லை. இந்த தேடலை உருவாக்குறது தான் எங்கள் வேலை.
சில செய்திகள் உங்களுக்கு சொல்லியிருக்கேன், ஒரு விதையை விதைச்சிருக்கேன். அதுக்கப்புறம் அதுக்கான தேடல் உங்கள்கிட்ட இருக்கும், அதுக்கான நூல் வாசிப்பு இருக்கணும், அதுக்கான வலையொலி பக்கங்களில் இன்றைக்கி இருக்க டெக்னாலஜியை பயன்படுத்தி செல்ஃபோன் எதுக்கோ பயன்படுத்துகிறோம். இப்படி ஒரு நல்ல விஷயங்களுக்கு பயன்படுத்தி அவரை பற்றி ஒரு தேடுதலில் நீங்கள் இருந்தீங்கன்னா, இதெல்லாம் யாருக்கு சொல்கிறேன்னா, இப்போ உங்கள்கிட்ட சொல்கிறதால என் அக்கௌண்ட்டுக்கு பணம் வருமா? ஏதாவது வருமா? எந்த நன்மையும் இல்லை. யாரோ ஒரு மனிதர் சக மனிதருக்கு மேலே ஒரு அன்பை செலுத்திக்கிட்டே இருக்காங்க. அவர் இந்த மண்ணுக்கும் மக்களுக்குமான விடுதலையை தொடர்ந்து பேசிக்கிட்டே இருந்தார். அதை நாங்கள் சொல்கிறோம், அவர் கருத்தால் ஈர்க்கப்பட்ட கருத்துவத்த மக்கள் நாங்கள். அப்போ அவர் கருத்தை அடுத்த தலைமுறைக்கு நாங்கள் கொண்டு சேர்க்கணும்னு ஒரு ஆசை தான். மறுபடியும் நாம் நீ நான் பார்த்துக்க போகிறோமா? நீ நான் பார்த்துக்க போகிறோமா? பேசிக்க போகிறோமா? இல்லை. இந்த நிறைய ஸ்ட்ரேஞ்சர்ஸை லைஃப்பில் சந்திச்சுட்டே இருப்போம், நிறைய மனிதர்களை தொடர்ந்து செஞ்சுட்டே இருப்போம். எல்லாரும் ஒரு வகையில் நமக்கு பாடமாக இருக்காங்க. அப்போ ஐயா இவ்வளோ விஷயங்கள் நம்மாழ்வார் சொல்லியிருக்காரு. இந்த கருத்துக்களை நீங்கள் போய் ஆராயிங்க. நான் சொன்னதெல்லாம் சரிதானா? இது சூழலுக்கு உகந்ததா? இந்த காலகட்டத்துக்கு உகந்ததா? இல்லை இவர் சொல்றதெல்லாம் சரிதா தப்பாங்கிறத நீங்கள் தான் முடிவு பண்ணணும். அதுக்கு என்ன பண்ணணும்? ஒரு ஆய்வு பண்ணணும், ஒரு தெரிஞ்சுக்கணும், நிறைய தேடல் இருக்கணும், வாசிப்பு இருக்கணும். ஒரு பரந்த வாசிப்பு ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை கொண்டு வரும். நான் இப்போ உங்களை மாதிரி இருக்கும்போது இந்த மாதிரி எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கல. ஒரு கேம்ப் போகிறது, ஒரு இயற்கையை பற்றி தெரிஞ்சுக்கிறது, இந்த மலைகள்லாம் பார்த்ததே இல்லை. அப் டு +2 வரைக்கும் மலைகள்னா என்ன, காடுனா என்ன, பூச்சிகள்னா என்ன, பறவைகள்னா என்ன, இதனால் என்ன நன்மை, இது ஒரு இந்த இதோட அந்த இதோட ஏய்ந்த ஒத்திசைந்த ஒரு வாழ்க்கை எப்படி வாழுறது, இதெல்லாம் எதை பற்றியுமே எனக்கு தெரியாது. அதுக்கப்புறம் இப்போ ஏஜ் 36, அது 36 வயசில் இந்த வாழ்வியலை பற்றி தெரிஞ்சிக்கும் போது, இத்தனை வருஷம் இப்படி ஒரு வாழ்வியலை நம்ம தெரிஞ்சிக்காமல் இருந்துட்டோமே, தவறான ஒரு பாதையில் பயணிச்சுட்டு இருந்தோமே அப்படிங்கிற ஒரு விஷயம் நான் புரிஞ்சுக்கிட்டேன். அதுக்கு என்ன வாசிப்போன்னா, இந்த மாதிரி சுற்றுச்சூழல் சார்ந்த வாசிப்பு, இயற்கை சார்ந்த வாசிப்பு, எப்படி இயற்கையாக நம்ம ஒரு உணவை உற்பத்தி பண்ணலாம் அப்படிங்கிற விஷயங்கள் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா நீங்கள் நீங்களும் உங்கள் தலைமுறையும் அடுத்த தலைமுறை ஒரு ஆரோக்கியமான சூழலுக்கு நீங்கள் உள்ளே போவீங்க. உங்கள் வாழ்க்கையும் நல்லா சந்தோஷமாக அமையும். இன்றைக்கு ஐயாவோட பிறந்த நாளில் இப்படி ஒரு இளம் ரத்தம், யங் பிளட், உங்கள்கிட்ட இப்படி ஒரு விஷயத்தை நான் பகிர்ந்துக்கிறதுக்கு இப்படி ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த பிரபஞ்சத்துக்கு நிச்சயமாக நான் நன்றி சொல்லணும். ஏன்னா இது மாணவர்களை சந்திக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை தேடிக்கிட்டே இருந்தோம். இப்போ மாவட்ட ஆட்சியர் கொடுத்த ஒரு வாய்ப்பால் நாங்கள் மாணவர்கள் தொடர்ந்து சந்திச்சுட்டு இருக்கோம், இதை பற்றி பேசிக்கிட்டே இருக்கோம், களத்திலேயே செஞ்சிருக்கோம். வெறும் பேச்சு இல்லை. நம்ம மரங்களின் நண்பர்கள் யூடியூப் சேனல் ஒன்று வச்சிருக்கோம். அதில் நிறைய இந்த மாதிரி பகிர்வு, சார் காலைல அந்த பேட்ஸை பற்றி இது பண்ணியிருந்தீங்களா, அது மாதிரி இந்த இயற்கை சார்ந்த பதிவுகளை தொடர்ந்து பிள்ளைகள்கிட்ட கொடுத்துக்கிட்டே இருக்கோம். தொடர்ந்து பல்வேறு அரசு பள்ளி மற்ற நிறுவனங்கள் பொது நிகழ்வுகளில் இந்த மாதிரி தொடர்ந்து நல்ல விஷயங்களை பேசிக்கிட்டே இருக்கோம். ஏன் நல்லதை நாம பரப்பலனா வேற ஒன்று உள்ளே வந்துருங்க, வந்துருச்சு. அப்போ நாம் நல்லதை சொல்லக்கூடிய கட்டாயத்தில் இருக்க அதை நம்ம தொடர்ந்து நம்ம செஞ்சிட்டு இருக்கணும். இதை பற்றிய ஏதாவது தகவல், ஏதாவது சந்தேகம் இருந்தால் கேட்கலாம். ஒரு 2 நிமிடம் உங்களுக்காக. நம்ம அடுத்த செஷனுக்கு போனோம். நீங்கள் உங்க முடிஞ்சுது.
சார், உங்கள் யூடியூப்.